குரங்கு சாமி, சிவடு, விளையாடு எல்லாரும் வந்து அங்க
ஆ ஆ.
பாப்பா பால் டப்பா வச்சிருந்துச்சு.
புது டப்பாவா?
அங்க அக்கா
அட்டை பாக்ஸோட வச்சிருந்துச்சு.
எங்க வச்சிருந்துச்சு?
அக்கா
டப்பாவோட வச்சிருந்துச்சு உடைக்காம.
அக்கா
இல்ல,
ஆ
அக்கா
நான் டப்பா இருந்தா கேட்டு அழுகும்
என்னடா?
அதுக்கு எல்லாரும் வந்து
டப்பா தனியா எடுத்து கொடுத்தேன், மூடியெல்லாம் எடுத்துட்டு.
ஆ
சிங்க புலியெல்லாம் துட்டி போட்டு வேட்டாடிட்டாங்களா?
சரி வாங்க அத்தை, என்னத்த குழம்பு வச்சிருக்கீங்க?
சிக்கன் குழம்பு வச்சிருக்கோம். முதல்ல மட்டன் வச்சு இறக்கிட்டோம், சோறு வடிச்சிட்டோம், சிக்கன் குழம்பு கொதியுது. இந்தா
லைட் அடிப்ப குழம்பு.
இந்தா சிக்கன் வச்சிருக்கோம், சாப்பிட வாங்க.
சமத்து குட்டிங்கிறவங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஒரு வணக்கம் போட்டுருங்க. வணக்கம்.
ஒரு வணக்கம்ண்ணே.
வணக்கம். வணக்கம் அண்ணே.
வாங்க எல்லாரும் சிக்கன் சாப்பிடுங்க. நாங்கள் வெளிச்சத்துக்கு போய்க்கிறோம்.
புள்ளி வச்சிருந்தா
ம் ஏன்டா அடி வாங்க போகிறப்போ ஹோம்ஒர்க் இப்போ பார்க்க முடியாது. வணக்கம். லைவ் கரெக்டாக போடுவதில்லை. நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ண அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றி. பாருங்க, தலை குளிச்சோம், ஈரமாக இருக்குது. காட்டில் வேலை விட்டுட்டு. அத்தே கூப்பிட்றாரு. அத்தே கூப்பிட்றாரு மாமா. ஏன் அது உள்ள வச்சு கூட கொட்டிக்கலாம், திண்ணை தானே சாப்பிடுவோம், கூட வச்சு கொட்டிக்கலாம். தானே பார்த்துக்க பார்த்துக்கலாம். நாய் பக்கத்துலேயே படுத்துருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. எல்லாரும் என்னோடய வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு வந்துட்டு உங்களை ஒவ்வொருடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஆள் பார்த்தா ரெண்டு ஆள் பார்த்தாலும் சரி, எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியுது. அது ஒரு லைக்கை போட்டுட்டு பார்க்கக்கூடாதா? நீங்கள் லைக்கை போட்டால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். லைவ் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக்கை போட்டுட்டு பார்க்கலாங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த வீடியோஸ்க்கு இல்லை கமெண்டில் சொல்லுங்கள். அந்த குறைகளை நிறைகள் ஆக்கிடுவோம். ஓகேங்களா?
ஓகே. எங்கள் அத்தை எங்கே நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாங்க எங்கள் அத்தைகிட்ட போவோம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? வாங்க. சாப்பாடு ஆற வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். போகலாம் போகலாம் போகலாம். அட லூசு பிள்ளை, லைவ்ல என்ன பேசுனேன் எப்படி பேசுனேன்னு தெரியல. எப்பாச்சும் ஒருக்கா தாங்க லைவ் போடுவேன். அம்மா எதுனா பேசுன்னு கூட தெரியாது. போட்டோம், லைவ் இப்படியே ஓட்டுவோம். ஏதாவது நீங்கள் கமெண்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறோம். யாங்க போய் குழம்பு என்ன ஆச்சுன்னு போய் பார்ப்போமா? வாங்க. கவர் வாங்கி வச்சுட்டு வரேன். ம்.